பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
எதுவுமே பண்ண முடியாதுன்னு தூக்கி எறிஞ்சு உங்க குடும்பத்துக்கு ப்ரூவ் பண்ணுங்க.
அவன் பாதம் சிறுசா இருந்தாலும் அவன் எடுத்துக்கிட்ட பாதை பெருசா இருந்தது. இனிமே நீதான் பாஷா.
நீங்கள் லோக்கலா இல்லை எப்படி ப்ரோ?
லோக்கல் தான் ப்ரோ, மேலூர்.
லோக்கலா? ஓகே. இப்போ இந்த கடையில் நைட்டில் வந்துருக்கீங்களா, என்ன வாங்க வந்துருக்கீங்க?
இப்போ இங்கே வந்து எல்லா ஐட்டமுமே இருக்கும். Chicken rice, biryani, chicken beef, போட்டி எல்லா ஐட்டமுமே இருக்கும். அதுமாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெகுலர் கஸ்டமர் தான் நாங்கள்.
ரெகுலர் கஸ்டமரா?
அண்ணன் பழக்கப்படும் மரியாதை தெரிஞ்சவங்க. கொஞ்சம் எல்லாமே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஃபுட்டெல்லாம் எப்படி ப்ரோ சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு?
இல்லை இல்லை, ஃபுட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால ரெகுலராக இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் 4-5 வருஷமாக கிட்டத்தட்ட அண்ணன் தான் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓ அப்படிங்களா?
இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஓகே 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 ப்ரோ.
அதே மாதிரி கரெக்டாக ஃபோன் பண்ணி நாங்களே கேட்போம், அவங்களும் ஃபோன் பண்ணி கூட சொல்லுவாங்க. இதே மாதிரி நல்ல மரியாதை.
அவங்களே பண்ணுவாங்க. இங்கே எப்படி நீங்கள் கால் பண்ணிலாம் ஆர்டர் சொல்லுவீங்களா?
ஆர்டர் பண்ணி நம்ம இப்போ கூட ஒரு 600 ரூபாய்க்கு சிக்கன் வாங்குறோம் சொல்லிட்டு தான் வந்தோம்.
சிக்கனே 600 ரூபாய்க்கா?
சிக்கன் 600 ரூபாய்க்கு நல்லா டேஸ்ட்டுக்கு இருந்தாலும் தான்
டிஃபன் பண்ணுறீங்களே எல்லாம்
எல்லா கடையும் இருக்கும், இருந்தாலுமே இதே மாதிரி கடை இருக்காது. அதனால தான் ஃபோன் பண்ணி சொல்லுவோம், கரெக்டாக வாங்க தம்பிம்பாங்க. கணக்கு வழக்கு பார்க்க மாட்டோம், கரெக்டாக பக்காவாக அதெல்லாம் கரெக்டாக பண்ண சொன்ன டைமில் பண்ணி கொடுப்பாங்க.
டைமிங்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க.
நம்ம கேட்கலாம் கூட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தரோம். அதெல்லாம் அந்த விஷயத்தில் நம்ம செய்வோம்.
ஓகே ஓகே.
அதனால தான்
இப்போ உங்கள் நைட்டில் வந்து இப்போ பிரியாணி போடலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படி பண்ணால் நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்க நைட் கடை?
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்கள் சப்போர்ட் எப்பவுமே அண்ணனுக்கு இருக்கும்.
ஓகே ஓகே.
எங்கள் பசங்க எல்லாத்தையுமே சொல்லி ஏரியா பசங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக.
இப்போ வந்து இந்த மெயினில் இருக்கிறதுனால சில வந்து சின்ன கடையாக இருக்குது, ஸோ அதனால குவாலிட்டி கம்மியாக பண்ணுவாங்க, ரோட்டோரமாக இருக்குது அப்படின்லாம்
அப்படிலாம் இருக்கும். சின்ன கடையாக இருக்க முக்கியம் இல்லை, அதோட டேஸ்ட்டு அவங்க மரியாதை கொடுத்து பேசுகிறாங்க, நல்லாயிருக்கும். அதுக்காக தான்.
கஸ்டமர்லாம் வந்தால் அது கரெக்டாக அவங்க.
கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியம் இல்லை, நல்லா அந்த விஷயத்தில் சூப்பர் கண்டிப்பாக.
ஓகே. அதே மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குங்களா இல்லை கம்மியாக தான் இருக்கும்?
இல்லை இல்லை, ப்ரைஸும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதுக்காக தாங்க வர்றது, வேறு ஒன்றும் இல்லை.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஓகே ஓகே ப்ரோ.
கண்டிப்பாக வரும். Thank you.
நாங்க தப்பு பண்றவங்க இல்ல, தப்பு தட்டி கேட்கறவங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் விக்கிண்ணா.
விக்கி. ஓகே. இது உங்கள் கடைங்களா?
ஆமாண்ணா.
ஓகே. இந்த கடை ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
ஒரு 3 மாதம் ஆகுது.
இப்போதான் ஆரம்பிச்சிங்களா?
ஆமாம்.
ஓகே. அது ஏன் பீஃப் இங்கே ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க, அது எதனாலண்ணா?
நம்ம எங்கேயுமே பீஃப் கிடையாது ஜெயங்கொண்டத்தில்.
ஓகே
சந்தை கேட்டுட்டு போனால் மட்டும்தான் பீஃபு.
ஓகே.
சரி, இந்த லைனில் எம்பளும் ஆரம்பிப்போம், மக்களுங்க எல்லாம் அலையிறாங்களே அவங்களுக்காக.
இப்போ மற்ற கடையிலலாம் பார்த்தீங்கன்னா சில பழசெல்லாம் வச்சு தான் பண்ணுறாங்க, நம்ம இதில் எப்படின்னா?
எம்பள்கிட்ட அந்த மாதிரிலாம் இருக்காதுண்ணா.
ஆ
அன்னன்னைக்கு ஐட்டம் அன்னன்னைக்கு காலி பண்ணிவிடுவோம். தெளிவாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வியாபாரம் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம லொக்கேஷன் எங்கண்ணா இருக்கு?
நம்ம வந்து சிதம்பரம் சாலை, கங்கை கொண்ட சோழம் போகிற பாதை தான் இது.
ஆ ஓகே.
கங்காமண்டத்துக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது.
கங்கா மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல சியா தேட்டர்னா எல்லாருக்கும் தெரியும்.
சிஆர் தேட்டர்லேருந்து ஒரு 10 கடை தள்ளியா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. நம்ம கடையில் என்னெல்லாம் டிஷ்ண்ணா இருக்கு?
எங்கள்கிட்ட வந்து போட்டி இருக்குது, மட்டன் போட்டி, சிக்கன் கிரேவி இருக்குது, பீஃப் இருக்குது, எல்லா ஐட்டமும் உண்டு.
ஓகே ஓகே. ம். எல்லா ஐட்டமும் உண்டு.
பரோட்டா.
ம்.
இப்போ நாங்கள் நைட்டில் வந்து பிரியாணி ரெடி பண்ண போகிறோம்.
பிரியாணி நைட்ல பிரியாணியா?
ஆமாம். அப்புறம் ஆமாம், ஏன் சென்னையில் தான் இருக்கணும், இப்போ போடக்கூடாதா?
சென்னையில் மட்டும் நைட்ல பிரியாணி போடுவாங்க.
ஜெயங்கொண்டத்தை டெவலப் பண்ணலாமே.
இல்லை இல்லை, ஜெயங்கொண்டத்தில் நைட்ல டைம் ஆயிடுமே, அதுக்காக நான் கேட்குறேன்.
அது எங்கள்கிட்ட எல்லாம் ஓடிடுண்ணா.
எல்லாமே ஓடிடுங்களா?
ஸ்டாக்கு வேலை இல்லைல்ல.
அதனால
பொருள் நம்ம பொருள் தெளிவாக இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணி எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
ஆனால் நம்ம கடை வந்து 10 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம்.
காலைல 10 மணி.
10 மணிக்கு ரெடி பண்ணி 12 மணிக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி பக்காவாக ரெடி ஆகிடும்.
அதாவது லஞ்சுக்கு எல்லாமே ரெடி பண்ணிருவீங்க. ஓகே.
அப்புறம் நைட்டு 12 மணி வரையும் இருப்போம். நான் ஆமாம், 1 மணி கூட ஆகிடும்.
நைட்டு 12 மணிக்கு உண்டா? 1 மணிக்கெல்லாம்.
ஏன்னா மக்களுங்க எல்லாம் சாப்பாடு வண்டியில் வராங்க போகிறாங்க, அவங்களுக்குலாம் நம்ம சாப்பாடு கொடுக்கணும்ல.
ஓகே. இல்ல, அதாவது இப்ப நம்ம கடை சின்ன கடையா இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இது பண்ண
ஆனால் அப்பெல்லாம் இடத்த பார்த்து நம்ம எதுவும் எடை போடக்கூடாது. பொருள் தரமாக இருக்கா அதை தான் பார்க்கணும்.
கடல் காலம் கோயிலும்பாங்க அந்த மாதிரி.
ஆமாம், நீங்களே பார்க்குறீங்களே எப்படி இருக்கு?
இல்ல அதான், ஆனா கடை பார்க்க சின்னதா இருக்கு, ஆனா சாப்பிடுற food எல்லாமே வேற லெவலில் இருக்கு. ஸோ அதனாலதான்.
அதான் தெளிவாக இருக்கும் எல்லாம்.
Okay okay.
ஏன்னா என் முக பேரில் ஆரம்பிச்சிருக்கும் போது எதுவுமே தோக்க விட மாட்டேன்,
பொண்ணுனாலே
அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி.
பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
இது ஒன்று டெவலப் பண்ணுவேன், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை.
இப்போ பிரியாணி சொன்னீங்க நைட், அது எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஆனால் இப்போ 2 நாளில் ரெடி பண்ணலான்னு இருக்கோம்.
என்ன?
தள்ளு வண்டி ஒன்று பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே
அது ரெடி ஆச்சுன்னா முன்னாடி விட்டு பிரியாணி போட்டுருவேன்.
okay okay ஓகே ஓகே
beef chicken அதுதான் போட்டு ரெடி பண்ணி மக்களுக்கு இன்னும் டெவலப் பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஓகே.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் குழஞ்சிங்க.
கொளஞ்சி. ஓகே. நீங்கள் லோக்கலாக வெளியூருங்களா?
வெளியூருங்க.
வெளியூருங்களா?
ம்.
ஓகே. இப்போ இந்த கடையில் நீங்கள் என்ன சாப்பிட வந்தீங்க?
ரொட்டி சாப்பிடலான்னு வந்தேன்.
ரொட்டி சாப்பிடலான்ட்டு.
ம்.
ஓகே. இங்கே பரோட்டா நல்லா இருக்குங்களா?
2-3 முறை சாப்பிட்ருக்கேன்.
ஓகே
நல்லா வாய்க்கு ருசியாக உணவாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
Okay okay. இப்போது இங்கே வந்து நான்வெஜ்லாம் என்னென்ன ஐயா நீங்கள் எடுத்துப்பீங்க? கவுச்சர்,
கவிச்சி வந்துங்க புரோட்டா சாப்பிடுவேன், சிக்கன் ரைஸ் சாப்பிடுவேன்.
சிக்கன் ரைஸ் சாப்பிடுவீங்க.
ஆமாங்க.
ஓகே.
போட்டி சாப்பிடுவேன்.
போட்டி சாப்பிடுவீங்க. போட்டி சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்ருவேன், நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
நல்லா இருக்குங்களா? சிறப்பாக இருக்கும், திருப்தியாக இருக்கும்.
சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி திருப்தியாக இருக்கும். ம்.
இவங்க சில கடையிலலாம் வந்து பழைய சாப்பாடெல்லாம் கொடுக்குற மாதிரிலாம் இங்கே இருக்குங்களா? இல்லை சூடாக இதாக எதாக சூடாக இருக்கும்.
எதாக இருந்தாலும் சூடாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு சந்தோஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
விலை அதிகம் இருக்கா கம்மியாக இருக்குங்களா?
இப்போ பார்க்குற அளவில் வந்து நியாயமான ரேட்டு, நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த உணவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு பரவாயில்ல,
ஓகே. உங்களுக்கெல்லாம் போதுமானதாக இருக்குங்களா?
போதுமானமாக இருக்குது.
ஓகே. சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பாடு இல்லை அதை விட விலை கம்மியாக இருக்குங்களா? கம்மியான சாப்பாடு வைக்கிறாங்களா இல்லை அதிக?
சாப்பாட்டில் வந்து விலைக்கு தகுந்த மாதிரி சிறப்பாக சாப்பிட்ட மாதிரி சந்தோஷமாக இருக்கும், ஒன்றும் குறை இல்லை.
ஓகே ஓகே, நன்றிங்க.
ஆ.
பிரம்மனுங்க.
பிரம்மன். ஓகே. எத்தனை மாசமாங்க வேலை பார்க்குறீங்க?
ஒரு 20 நாளாக வேலை பார்க்குறோம்.
20 நாளாக வேலை பார்க்குறீங்க. ஓகே. சமையல் நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க?
செம gold winner.
Gold winner. சில கடையிலலாம் இந்த கச்சா எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம்?
இல்லை, நம்ம கடையில் அந்த மாதிரி இல்லைங்க.
அந்த மாதிரி கிடையாது.
கோல்டு வின்னர் மட்டும்தான்.
Okay okay. சில கடையிலெல்லாம் food மீந்துச்சுன்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சு மக்கியானெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த மாதிரி நம்ம கடையில் இல்லைங்க.
நம்ம கடையில்
ஆமாம், அப்படியே சப்போஸ் மீந்து போனாலும் யாராவது பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு, போகிறவங்களுக்கு, வரவங்களுக்கு, ஆமாம், முடியாதவங்களுக்கு.
ஓ முடியாதவங்களுக்கு கொடுத்துருவீங்க. Okay okay, thank you master.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.